இன்னைக்கு இருக்க வயதானவர்களுக்கு கூட ஒரு பெரிய இன்சூரன்ஸ், பெரிய திட்டத்தை எங்கள் மோடி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதெல்லாம் நாங்கள் மக்களுக்கு சொல்லுவோம். மக்களுக்கு பிடிக்கலன்னா எங்களுக்கு ஓட்டு போட வேண்டாம். புரியுதா உங்களுக்கு? மக்களுக்கு தெரியும். நீங்களும் நானும் டிவிலையும் இந்த இதில் வலைதளத்துலையும் பேசி வந்து மக்களுக்கு வந்து கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கும் தெரியும். தொலைக்காட்சி பெட்டி, வானொலி பெட்டி எல்லாம் பார்க்குறாங்க. கையிலே வச்சுருக்காங்க ஃபோனை, அண்ட்ராய்டு ஃபோனை. உங்களுக்கு ஃபேஸ்புக்லேருந்து, இன்ஸ்டாகிராம்லேருந்து, வாட்ஸ்அப்லேருந்து எல்லா செய்தி கையிலே வருது. ஓகேவா? மக்களுக்கு தெரியும். அது நீங்கள் வந்து
மக்கள் யாரை தேர்ந்தெடுப்பார்கள் என்று மக்களுக்கு தெரியும் என்று அதனுடைய எதிரொலி தான் மகாராஷ்டிராவுடைய வெற்றின்றீங்களா?
கண்டிப்பாக 100%. மகாராஷ்டிராவில் நாங்கள் நல்லதை செஞ்சிருக்கோம். மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கார்கள். நாங்கள் மத பரப்புரை அங்கே இல்லை, ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். சாதி பரப்புரை இல்லை. நாங்கள் எல்லாம் நம் தேச மக்கள், இந்திய தேச மக்கள், நாம் அனைவரும் ஒன்று அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறோம்.